Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க, காரா பூந்தி. இந்த காரா பூந்தி நம்ம வீட்டிலேயே எளிமையாக செய்யலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இப்போ காரா பூந்தியை நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நான் வந்து ஒரு கப் கடலை மாவை கொட்டிக்கிறேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அதாவது பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன், இடியப்ப மாவு மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூளை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது தேவையான அளவுக்கு நம்ம இதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ பெருங்காயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது வந்து ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சிடணும். ரொம்ப கெட்டியாகவும் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நமக்கு கரை கரைக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இப்போ கரைச்சிடலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் கரைச்சிக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நான் கடாய் வச்சு நான் வந்து காரா பூந்தி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை லிட்டர் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து இது மாதிரி நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இது மாதிரி அரிகரண்டி இருக்கும், அரிகரண்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது மாவள்ளி நம்ம இதில் தான் ஊற்ற போகிறோம். அந்த அரிகரண்டியில் நீங்கள் இந்த குழிக்கரண்டி உங்களுக்கு சின்னதாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி கரண்டியில் மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துட்டு இந்த அரிகரண்டியில் வச்சு நீங்கள் இது மாதிரி ஃபுல்லாக இப்படி ஊற்றிட்டு என்னங்க கொஞ்சம் போல் இப்படி லைட்டாக இப்படி தேய்க்கணும். தேய்ச்சா பாருங்கள் உங்களுக்கு உதிர்ந்து கொட்டுது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கொட்டும். ஆனால் ஃப்ளேம் வந்து ஹைலே வைங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து பெருசு பெருசாக வரும். இதை வந்து கொஞ்சம் இப்படி அமுக்கி விடுங்க.
பாருங்க, எல்லா மாவும் நம்ம விழுந்துருச்சு. அப்போதான் உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு குண்டு குண்டாக வரும். உங்களுக்கே தெரியுது பாருங்க. இப்போ ஒரு ஹரண்டி அரிகரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் செவக்கணும். இது பாருங்க, நல்லா பெருசு பெருசாக குண்டு குண்டாக இருக்கு பாருங்க. ஃப்ளேம் வந்து லோவில் வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா நீங்கள் ஊற்றும் போது எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். ஒன்று சேர்ந்து அப்படியே கட்டியாயிரும். உதிரி உதிரியாக இந்த மாதிரி வராது காரா பூந்தி. இப்போ இது வந்து கொஞ்சம் செவக்கட்டும். செவந்தோடனே நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் வந்து எடுத்துடுறேன். இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நீங்கள் இதே மாதிரி எடுத்துருங்க. இதே மாதிரி நான் பண்ண மாதிரி அரிகரண்டியை வச்சு நீங்கள் பண்ணணும். பாருங்க, எல்லா மாவையும் நம்ம அரிகரண்டியில் போட்டு காரா பூந்தி செஞ்சிட்டோம். இப்போ நம்ம அதே எண்ணெயில் நான் வந்து இங்கே கொஞ்சமாக ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். அந்த வேர்க்கடலையும் நீங்கள் ஃபுல்லாக போடாமல் இந்த இதில் கூட போட்டு நம்ம அப்படியே வச்சிங்கன்னா நல்லா பொரிஞ்சிரும். இந்த எண்ணெயில் இருந்துருங்க, இப்படியே வைங்க. இப்படியே வச்சா நமக்கு கருகாது. டக்கு டக்குன்னு இதிலே வச்சு இப்படியே எடுத்துடலாம். கொஞ்சம் கலர் மாறினா நம்ம எடுத்துடலாம். இது எல்லாமே நம்ம கலந்து சாப்பிட்றதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். குழந்தைங்க எப்போ வேணாலும் அவங்க எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு பவுலில், சின்ன பவுலில் கொட்டி கொடுத்துக்குங்க. நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து அதையும் இதில் போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. பாருங்க, கருவேப்பிலை நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லை நச்சு வச்சுருக்கேன். தோல் நீக்கிட்டு அதையும் இதில் போட்டுட்டு கொஞ்சமாக பொரிய விட்டு எடுத்துருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் செவந்தோன்னா எடுத்துருங்க அதை. பாருங்க, பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு வச்சிடலாம். பாருங்க, நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதில் நம்ம காரா பூந்தியை கொட்டிடலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது மேலே நம்ம வேர்க்கடலையை கொட்டிடுங்க.
இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்ச பூண்டையும் கொட்டிடலாம். அப்புறம் கருவேப்பிலையே கொட்டிடுங்க. இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிட்டு ஒரு ஏர் கண்டர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு எப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அப்போ நீங்கள் கொடுங்க. செம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கடையில் போய் வாங்கி சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.